ஏய் என்னடா அடே எங்க பண்றா குட்டி? ஏ வேணாம்.
நீர் ஊத்து
ஏ எங்கால சொல்லிருடா.
அப்பா என்ன ஊத்து நான் இதே போல தாம்மா தண்ணி குடி போனா கூட நான் பள்ளத்தான் எடுத்து போவான்.
ஆ ஆ ஆ
அந்த கோயண்ட பித்தளை சாப்பாடு இருக்கான், அது எடுத்து ஒரு ஞாபகம்.
ஐயோ நான் கூட எப்படி தெரியுமா, நீ எங்க ஆளை தான் இங்க போடுவ. நான் போறோம். என்னடி ஒரு ஆளத்தை எப்படி வர்றது வர்றா மீன் விற்கிறவளா டாய் அது கட்டியும் சனி முடிச்சவன தொடப்ப கட்ட.
மதுரை மீனாட்சி மாரி வந்துக்கிறேன்.
ஏ கூட்டுற. ஏ என்ன குடுக்கற?
குச்சி எடுத்துக்க.
உம்மா தாலியா இருப்பேன்.
அர்த்தர் சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல. வந்த அர்த்தர் ஒரு குவார்டர் வாங்கினா அவனே குடிக்கிறான், நான் இங்க தரமாட்டேன்.
யாரு?
எங்க அப்பங்காரன் நான் குடிச்சா மட்டும் குரங்கு மாதிரி வந்து உக்காந்துக்கிறான். எதுக்கு குத்துட்டு குடிக்க வந்தாங்க எங்கோ
யா ஐயோ இதெல்லாம் ஒரு பொழப்ப நான் கேக்குறேன்.
மோ நாட்டை வாய வைக்கிறோம். நான் ஆறு குவார்டர், நான் மூணு, எங்க அப்பா மூணு.
வாழ வைக்காதப்பா. இதுல என்ன வாழ வைக்கிறது?
ஆமா, நூத்தி இருபது ரூபா வரி கட்டுறோம் தெரியுமா? ஆ, ஒரு குவார்டர் இருபது ரூபா, நூத்தி இருபது ரூபா கட்டுறோம் தெரியுமா? ஆனா அந்த பொம்பளைங்களாம் அங்க கெட்ட குணம் நிறைய இருக்குது உங்களுக்கு. வீட்டுக்காரன் குடிச்சானா ஏன்டா குடிச்சாரு, எதுக்கா குடிச்சாரு, ஏமா சண்டை பாருங்க. அவன் என்ன சும்மா குடிச்சு வரான்? நாடு நல்லா இருக்கணும், அவன் குடிச்சு வரான். குடிச்சு வந்தா கருவாடு மீன் மரத்தை சண்டை சண்டை பாருங்க.
எங்க பாரு எனக்கு எழுப்பி விடுறான்.
ஆமா, ஓ மதுரை மீனாட்சி மாரியே இருக்கிறியே. ஆனா நீ போயிருந்தா எத்தனை பேர் உன்னை இட்டு போயிருப்பானோ?
ஏன்
தேர்ல உட்கார வச்சு
வேணாண்டா, ஏடா கூடமாடா பேசலாம் உங்க அப்புறம் வச்சு செய்வேன்.
நான் வைக்காதே சரின்னு வேற லெவலில் நாங்கெல்லாம்.
ஏய் கடன் வாங்கினா ரிட்டர்ன் பண்ணிருந்தானே, எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலை. ஏய் உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா? ஏ ரோதனை சனின புடவை கட்டி மடிப்பு எடுத்தா உனக்கு தெரியும், மடிப்பு மொத்தம் கலையுது.
உனக்கு மடிப்பு தான் கழிவு, எனக்கு எல்லாமே கழிவு. நான் என்ன பண்றது? நாம அவங்ககிட்ட சொல்லுவோம். நான் நீ சொல்லிடுற பப்ளிக்கா, நான் யாருக்கு சொல்லுவேன்?
ஏண்டா அது தெரிஞ்சா உனக்கு என்ன கலையுது?
ஆ, என்ன காலேஜ்? என் தம்பி கேட்டாலும் தெரியும். அவன் தம்பி கேட்டாலும் தெரியும்.
தொடப்பு கட்ட சனி சொல்லு.
அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் சொன்னா எடுக்காக மாட்டான்.
யா
யார் யார் வந்தாலும் தம்பு, நீ வந்தா மட்டும்தான் அவனுக்கு ஆக மாட்டான்.
யாரு
என் தம்பி அம்மான்னு பேசுறான்.
கூப்பிட அவன
அவன் வரமாட்டான், படுத்து தூங்கினான். பெட்ஷீட் போட்டு போட்டு வச்சுக்கிறான்.
வேன்ல வரும்போது நான் பார்க்கலையே.
நீ அவன் காட்ட மாட்டான், தூக்கி முத்தம் கொடுத்துருவாங்க. ஆமா ஆமா, எல்லாருமே இருப்பாரு.
அது என்ன சரி ஆ கேட்டேன்னு சொல்றா.
அவன் நல்ல, ஆமா, எந்த பிரச்சனையும் பண்ணான்.
சரி கடை வாங்கினல்ல, அவன் எதுக்கு அடிக்கிற அளவுக்கு நீ நடந்துக்கிற?
ஆமா ஆமா, நான் கரெக்டாக தான் நடக்கிறான். அப்படியே நடந்து போறோமா, அவன் தான் வந்து இது பண்றான்.
ஏ என்ன நடக்கிறதுனா அந்த நடக்கிறது இல்ல.
பாஞ்சாலி பாடி நூதி தவண்ணோம் வேலி அடி பாடு நாங்களும் பாடி துடிப்போம் தேவியே உடனே நான் எழுப்போம். பாஞ்சாலி பாஞ்சாலி வெளி வந்தாலே இப்ப மழை வர போறோம் பாய்ங்களே. அட தம்பி பீமசனா தாண்டி ஓடி நீ வருவாயோ வருவாயோ தேவியை தூக்குவாயோ. பாவம் எங்க அம்மாளுக்கு என்ன சொல்வது ஏது சொல்வது தெரியும்.
வேணாம் வேணாம். நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில, செடியில எடுத்துங்கிறது தேள் எடுத்துன்னு வந்து என்னத்துக்கு
மடியில வச்சுன்னா தொக்கும் கொத்தும்.
ஒரு கடனை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியலையா, எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி சம்பாரிச்சு
மோ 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 நான் பேசுறேன் நான் பேசுறேன் திடீர்னு நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணுமா?
போறது இல்லையா?
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்ன பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலை பாய்க்கல என்னடா சொல்றது?
அட கடவுளே,
அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா
பின்ன அவன் பணம் எப்படிதான் ரிட்டர்ன் போறது?
அவ்வளவுதான். எப்போ வருதோ அப்பதான்.
ஏய் அப்படிலாம் பேசாதடா.
ஆ
அவன்கிட்ட வாங்கும்போது எத்தனை நாள் போய் கேட்டிருப்ப?
ஓ என் வீட்டான நூறு பேர் வராமா, நூறு பேர் வரான் என் வீட்டானு.
நூறு பேரா?
ஆமா, என் தெருவை என்னை பார்த்து அதிர்து.
ஆ யாரு யாரு அவங்களா?
அந்த நூறு பேர் யார் தெரியுமா? எல்லாம் எனக்கு கடன் கொடுத்துவேன்.
ஆ
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டோல இதுமே ஒருத்த ஊசி போட்டு வந்து விட்டுட்டான், ஒருத்த ஆப்பிள் வாங்கி வந்துட்டான், ஒருத்த திராட்சை வாங்கி வந்தான்.
ஆ
எனக்கு சாப்பிட முடியல.
ஏன் இதெல்லாம் செய்யறாங்க?
ஆ நான் செத்துட்டு நான் துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுக்கிறான். ஆனா அவனுக்கு இன்னும் தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன். நானும் வேற லெவல்டா டே, நாங்களாம் துரியோதன மாதிரி இப்படிதான், அப்படி கிடையாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
ஆ ஏமா
ஒரு முறையா பேசுறியா, முறையா பேசணும்.
அவனுக்கு முறை தேட்டா, அவனுக்கு முறை தேட்டா, ஒரு கடன் ஊத்துமா கேட்கற முறைக்குது தேட்டா, கேட்கற முறைக்குது.
எப்படி கேட்கணும்?
வந்தோடனே துட்டு கட்டுறே இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் கம்பெனி உன்னா குடியா ஒரு முறை இல்லை கேட்கணும் சார்.
என்ன முறைக்குது? ஓ புரியல புரியல.
இப்ப நீ நீ துட்டு வாங்கிட்ட, நான் துட்டு கொடுத்தவன்.
இரு. ஆ ஆ ஆ
இப்ப நான் வந்து ஒண்ணு கேட்கறேன், இது போலதான் கேட்கணும் முறை. சார்
உம்மா தாலி இருப்ப சேரா, என்ன ஆம்பளை குறியீடு கூப்பிடுற? உம்மா தாலி இருப்பண்டா பொறுப்புக்கு.
மாடன் மாடன்
ஆ ஏ நீ ஒழுங்காவே சொல்லு.
சார் அந்த துட்டு கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார், நான் கொடுத்தனே சார்.
ஆ எந்த துட்டுப்பா? கேட்கல. ஆ
அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குது சார். மற்றவங்க கேட்குறாங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் பாருங்க சார் அப்படின்னு கேட்டா இந்தா கொடுக்க போறேன், இல்லைன்னா இல்லைன்னா போடாத போறேன். அவர் வந்தோடனே கொடுக்குறே இல்லை கேஸ் போடுவேன் அப்படின்னா போடு, நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ண, நானும் ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணுறேன், அவன் சார் பார்த்துக்கலாம்.
என்னத்துக்கு அந்த பத்தாயிரம் செலவு பண்ற?
ஆ
அந்த பத்தாயிரத்தை அவன் கடனை அடிச்சிரு.
அவன் அந்த பத்தாயிரத்தை விட்டு போறது, அவன் விட மாட்டானா, நானே விடுறேன்னா நான் பேசுறேன் நான் இதோடு பேசணும் வந்து கேட்கறேன்.
என்னங்க ஒரு கடன் வாங்கிட்டா கொடுத்தா என்னங்க? ஐயா ஐயா ஐயா,
மோ அவன் விட்டா நான் ஒரு முறை தான் போனான், இவன் விட்டா நான் நூறு முறை வந்துக்கிறேன். யார் பெரிய ஆளு?
நீ பெரிய ஆளு, என்ன பேசுற?
என்ன பேசுற பேசுற?
யாருக்கு பயப்படாத? கடவுளுக்கு பயப்படுற.
மோ நான் சொல்லிட்டான் கடன் கொடுக்குறான் பாரு, அவன் மனுஷன்.
அதான்
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள்.
அது எப்படி கடவுள்
இதோ திருவா பண்றாங்க. அது வெங்கடேஸ்வரன் வந்து ஐம்பத்தி ரெண்டு ரூபா வந்து திருவா பண்ண சொல்லிட்டான்.
இல்ல?
கிடையாது, இவங்களே வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவா பண்றாங்க. அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள் போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஏன் கேட்காதீங்க?
ஆமா, ரெண்டு ஒண்ணு தான்.
அது வேற இது வேற. இப்ப நான் என்னன்றேன், கடவுள் வந்து பணம் கொடுக்கல.
ஆ இல்ல,
எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கும் கடவுளுக்காக.
yes yes of course tell me
அது கடவுளுக்காக.
yes. நான் இல்லைன்னு சொல்லு சொல்லுமா.
ஆமா என்னடா லிப்ஸ்டிக் போயிடுச்சு.
பரவாயில்ல,
கோவத்துல வாயில அடிச்சுக்கிறாங்காட்டி அப்படி லிப்ஸ்டிக் தானே தெரிய மாட்டேங்குது.
நீ எப்பதான் வாயில் அடிக்கிறீங்க யாருக்குமே தெரியும். திடீர் திடீர்னு அடிச்சுக்கிறேன்.
ஆமா ஏன் கேக்குறேன் ஏன் கேக்குறேன்?
தம்பி தம்முன்னு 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 தம்பி தம்மு. ஆ அமைதி அமைதி, நான் பார்த்துக்க தம்முன்னு.
அதனால அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஆ
இப்ப கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அது பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக அதெல்லாம் செய்வாங்க.
ஆ ஓ அதுக்கு நான் தாராளமா நான்
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் ஏ என்ன என்னத்த என்ன எடுத்துக்காட்டு சொன்ன?
நீதான் எத்துக்கா சொன்னேன், எனக்கு யாருக்கு தெரியும்? நீ எத்துக்கா சொன்ன எத்தான்னா அந்த வழியா தான் போவான், தெரியாதா?
நீ எப்படி பூடுவ? எடுத்துக்காட்ட வராண்டி பொறம்போக்கு பையன்.
நாடு அவுத்துங்க கொஞ்சம் கட்டான்.
நான் வேற வேலை நகுது நாடா கட்டுறதுக்கு தானே வந்துக்கிறேன் நானு.
நான்
ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம்.
எனக்கு மீன் எல்லாம் புரியாது.
புரியல கேளு.
ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா?
இல்ல கேட்கறதுக்கு தான் ஒரு மணி நேரம் ஆகும்.
அப்பனா
நான் ஒரு ஆ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ நான் இருக்கிறேன், என்னைய வச்சு ஒரு
சொல்லு. சரி. ஐயோ ஐயோ, இப்போதாம்மா மனசு ஜாலியாகுது.
என்னது டே பொறம்போக்கு, என்னை வச்சு ஒரு உதாரணம்டா.
வச்சுக்க சொன்னேன்.
அதான் நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு, இன்னும் கல்யாணமே நடக்கல.
ஆமா,
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கட
வேண்டியா வேண்டியா, நான் தான் வாங்க வேண்டியா.
கடவுள் கொடுப்பாரு.
எந்த கடவுள் வேண்டாம், அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது அது கொடுக்குது லேட் ஆகும், நான் உடனே தருவேன். நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
யாருப்பா? நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே.
வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு திரிகிறான் போல இருக்குது. போறம்போக்கு பணம் வாங்கலடா அவங்கிட்ட. எவ்வளவுதான் வாங்கினேன்?
உண்மையில துட்டு வாங்கலப்பா, சத்தியமா அவங்ககிட்ட நான் துட்டே வாங்கல.
வேற என்ன என்னடா பாத்து கிடக்குற சனிய? வேற என்ன வாங்கினேன்?
என் பெருமனு கல்யாணம் வச்சாங்க.
ஆ
என் பிரிவினா தெரியுமா, மோட்டர் பாய் வாங்கி தரணுமா, ஒரு லட்ச ரூபாய் அவங்ககிட்ட இருக்குதா?
அப்புறம்
ஏடிஎம்ல போனா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தான் வருது, அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்தில் தான் நான் கடன் கொடுத்த கம்நாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம், வாங்க புது கம்மன் தந்துட்டேன் வாங்க வாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுங்க வண்டி ஏற்று முடுங்க, அப்புறம் மாதமானா மாதமானா கட்டுங்கண்ணா.
நல்ல யோசனை.
நானும் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டின வண்டி ஏற்று குத்து அமிச்சிட்டேன். அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி அமிச்சா, அதுவும் போய் முழுவமாகி போச்சு, அதுவும் குழந்தை வந்துச்சு. இது வரையும் பன்னெண்டு மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்டணும் இல்ல?
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான் கட்டு கட்டுன்னு, மாசமானா கட்டு மாசமா எப்படி கட்ட முடியும்? இது வரைக்கும் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகலை, நான் எப்படி கட்டுவேன்?
ஐயோ
அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
டேய், மாசமானா மாசம் ஆவறது இல்ல. மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னு ஒன்னு ஆடா மேன்டில ஒன்னாந்தேதி கட்டுனா கட்டி போறா.
ஆ ஆ
எப்போ செயல கழிக்கிறா மாசமானா கட்டு, மாசமா மாசமான கட்ட போறான் உக்கால போய் ஓயால அனுப்புறான் மாசமா கட்டுறேன்.
ஆயாவியா?
ஆமா,
ஏ வாய முடு வாய முடு. மாசமான கட்டினா ஆயா பன்னெண்டு மாசம்.
ஒரு வருஷத்துக்கு எட்டு மாசம். ஆ ஒரு மாசம் கூட அவன் வாயை விட்டுமா மாட்டான்.
நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நச்சா விட ரெண்டு சால் ஓட்டுவேன் நான்.
தாள ஓடுவியா?
யாருக்கு
யாரு கட்டா ஓட்டுவது?
அதான் ஓட்டுவேன்.
அது அங்க போய் யாரு யாருங்கடா சொல்லு, யாருகிட்ட சொல்ற?
ஆ மாமா மாமா மா போடாத
ஏ
சொல்றதுக்கு அடிமா பச்சா விட பரவாயில்ல.
ஏ வேணாம் வலிக்கும்.
என் தம்பிக்கு நான் சொல்லிக்கிறேன். அடி மோ, நான் சமாதானப்படுத்துறேன், நீ அடி எனக்கு உன் பாத்திரம்.
ஏ என்னடா இது? யார் தான்
மோ அங்கெல்லாம் இல்லை மாமா, அவனை எங்க படி வச்சுக்கின்னு யாருக்கும் தெரியாது. ஆமா ஆமா என்ன அங்கெல்லாம்
இது? யாருன்னா பெரியவங்களை பார்த்தா என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நான் பாக்குறேன்.
ஆ சொல்லுவாங்க.
என்ன
நீ சத்தியமா அடி சொல்லி என் பொண்டாட்டி மேலே இருக்கிற நீ, அதுக்கு தான் அடி சொன்ன நான்.
ஐயோ
ஐயோ நீ கையாட்டு சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற நீ சூப்பர்.
மரியாதை கெட்டு நான் தலையே
ஐயோ தள்ள சொல்லி உன் கொய்தா மேலே இருக்கிற நீ, அட பாய்க்கிற என்ன இது?
உனக்கு இதெல்லாம் செட்டே ஆகாது.
ஐயோ குடி சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற நீ.
மாமியா குடிவாடா.
ஐயோ சூப்பர். இப்பதான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. அந்த பிரம்ம தூங்கினா அங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். ஓ my காட், அது செஞ்சுட்டா.
ஆமா ஏச்சி வாய முடு வாய முடு. ஏ என்னடா?
அம்மா உன்னை கேட்ட தப்பா நான் வச்சேன்.
ஏன் என்ன
நீ ஜிம்முக்கு போறியா?
இல்லையே,
இல்லை அருணாள் மேரிக்கிறம்மா, கும்முனுக்கிறியா?
எப்படி சொல்ற?
நான் கூட ஜிம்முக்கு போறேம்மா, அண்ணாடிக்கு போறேம்மா, இது மட்டும் தான் வெட்டு வர்ற மாட்டேங்குது.
என்ன வரலன்ற?
அதே எப்படி நிற்கிறியா?
நான் நான் எப்படி நிக்கிறேன்னு
அது ஐயோ
ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டுக்க, உனக்கும் வரும்.
ஊசியா?
ஆமா,
ஊசினாலே அந்த பஸ் வந்தியா?
மாத்திரை வாங்கி தர போட்டுக்க. வேலை வேலை கரெக்டா இருக்கணும், புரியுதா?
ஊசினாலியா?
ஆமா
ஊசி தாங்க பாய்க்கிறேன்.
ஆமா டாபரு.
எப்படியா என்ன சாப்பிடணும்?
நான் என்னடா தப்பா சொல்றேன்?
என்ன தப்பா? டாபர் நான்னா டாபர் நான்னா மீனிங்க
டாபர் நாட்டு ஒரு செல்லமான பேரு.
கிடையாது. என்ன மீனிங்கு?
டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவன்டா.
ஆ யாரு கூட்டி கொடுப்பான்?
பிராசூட், அது பேராஷூட்.
ஆ மேலே பறக்குறாங்களா அவங்களா? அப்ப இதா ஆ அப்ப நீ தேவையா நான் டாபர் கணக்கு சரியா போச்சு.
பிராசூட்னா தேவடியான அர்த்தம்.
இத்தாடு விட்டு இது மேலே எதுவும் பேசக்கூடாது. நான் நூறுரூவாக்கு அவர் சொல்லிட்டா இது பண்ணாரு.
யார் கேட்டது? தேவை ஏனாங்க?
அவர் தான்.
ஆமா, இங்க வாயேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி பாக்காதடா.
சொல்லுமா. நான் பார்க்குறேன், அது வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட். அவன் பார்க்குறான்.
இல்ல இல்ல அப்படி இல்ல, நான் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். ஏ
நானும் ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன். நான் இருக்குன்னா இல்லை, என் தம்பி இருக்க மாட்டான்.
வேணாண்டா, நான் பார்க்கதான் பொம்பளை. உம்மளை பச்சை பொறுக்கி
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியா? வச்சாதான் பொறுப்பியா? ஓ my God.
உங்களை பாக்குறியா? அப்புறம் தப்பாங்க தப்பாங்க தான். ஆமா, என்ன விஷயமா வந்திருக்க?
ஐயோ, அதை சொல்லத்தான் ஓடியாத. அதனால அந்த கம்ப்ளைண்ட் மாட்டிக்கணும்.
சரி சரி, எந்த ஆளு?
உங்க ஆள் வராரு, லவர் தளபதி ஆள வந்தான்.
ஐயோ, உண்மையாவா?
ஆமா வந்துங்கிறான் அந்த ஆளு. என்ன தாலி இங்க தூக்கிங்களா?
ஐயோ, இதுவா?
யார் போட்டுதா?
நகை எடுக்கலாம், நகை கடைக்கு போனேன்.
ஆ சேட்டு கடைக்காரன் போட்டானே, நல்ல வேலை. தோட்ட பக்கமாக ஓதிங்கன்னா தோட்டக்காரன் பார்த்துருப்பான்.
ஐயோ, அந்த கதையா கேக்குறேன்.
ஆ பார்த்தானா? ஆ பார்த்தானா?
சமையல்கார் தான் முத பார்த்தாரு.
ஆ
சமையல்கார் பார்த்த உடனே அப்படிமா தோட்ட பக்கமா போனேன்.
ஆ தோட்டக்காரர் பார்த்தாரு.
ஆ
அதுக்கப்புறம் வேற யார் பார்த்தா?
எல்லாம் பாக்கறலாம் இல்ல,
ஓ நான் தான் கீழே போயிருந்தேனா? சரி விடு.
எங்க இருக்காரு?
அப்போ அது வந்துக்கியா? அது வந்தான் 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 ஓடு.